Hi guys, hi கைஸா, நான் உங்கள் தேவா. அது வேண்டாம். Hello guys, welcome to YouTubers vlog. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாளாக ஒரு பொருள் இருந்து எங்கள் அப்பா வந்து ஒன்று கேட்டுகிட்டே இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கீழே வந்து உட்கார்ந்து எந்திக்க முடியல சாப்பிட்டுட்டு. அதனால என்ன பண்ணலாம்னா ஒரு டைனிங் டேபிள் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதனால நம்ம என்ன யோசிச்சோம், டைனிங் டேபிள்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு நம்ம அதுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாவது ஐடியா இருக்கா, இல்லை டைனிங் டேபிள் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அப்போ ஏதாவது ஐடியா கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு பார்த்தீங்களா, இந்த இடத்துல டிவி இருக்கு, டிவி கீழே டேபிள் இருக்கு. இந்த டிவியை செவுத்துல மாட்டிட்டோம்னா இந்த டேபிளை இங்கே போட்டு வந்து டைனிங் டேபிள் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால இன்னைக்கு வந்து அதை தான் ரெடி பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ அதை வந்து த்ரூ அவுட்டாக ஒரு vlog மாதிரி பண்ணுவோமே, சும்மா தானே இருக்கும், வெட்டியாக தானே இருக்கும், போடுவோம். நமக்கு அந்த டிவி வந்து செவுத்துல மாட்டுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, எம்ஐ டிவி. இது எம்ஐ டிவியில் வந்து டைனிங் டேபிள் செவுத்துல மாட்டுறதுக்கான அந்த கிளாம்பு வந்து தரமாட்டாங்க. அது நம்ம வெளியே தான் வாங்கிக்கணும். இல்லை அப்படின்னா அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். அவங்கள்ட்ட வந்து டேபிள் ஸ்டாண்ட் மட்டும் தான் ஃப்ரீயாக வரும். செவுத்துல மாட்டுற அந்த வால் மவுண்ட் வந்து காசு கேட்குறாங்க, 900 ரூபா கிட்ட கேட்குறாங்க. அது நமக்கு கொடுத்து வாங்க வழி இல்லை. அதனால நம்ம வெளியே தேர்ட் பார்ட்டிலேருந்து வாங்க போகிறோம். அதுக்கு அரௌண்ட் எவ்வளோ வருதுன்றதை பார்ப்போம் போயிட்டு. ஸோ அதனால டிவியை செவுத்துல மாட்டுற கிளாம்பு வாங்க போகிறோம். போமா? இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா, நமக்கு வீடியோ எடுக்கிறது வந்து நம்ம மட்டும் வந்தால் போதாது, கூட ஒரு ரெண்டு பேர் தேவை. அதனால ஒருத்தனை கூப்பிட்டு வந்து அவன் தான் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கான். இன்னொருத்தன் வந்து ஜிம்மில் இருக்கான், அவனை கூப்பிட வந்திருக்கோம். ஸோ அவன் என்ன பண்ணுறான்றதை போய் பார்ப்போம். ஹாய் ப்ரோ, இல்லை இல்லை உடச்சிடும், நல்லா பத்திரமா பிடிச்சிக்கோங்கப்பா. லேண்ட்ஸ்கேப்ல எடுக்கணும் ப்ரோ.
அது வேற, அது என்ன கிழமோ.
வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து ஜிம்ல இருந்து கூப்பிட்டு வந்தாச்சு. ஆனால் அவனுக்கு என்னன்னா, அவரோட முகம் பிரகாசமா இருந்தால் தான் வீடியோவில் வருவேன்ட்டான். அந்த வாரம் வாரம் கட் பண்ணு கட் பண்ணு. ஏதாச்சும் ஒன்று ஏதாவது ஒரு சைன் காமிங்களா வீடியோ ஆரம்பிச்சிருச்சுன்னு. அப்படிலாம் காமிச்சா லைட்டுக்கு ஒன்றுமே தெரியல. ஏதோ நம்மளோட ஆக்சுவலான மெயின் டாஸ்க்ல இருந்து நம்ம வீடியோ வெளியே வந்துட்டோம். ஒருத்தனை வந்து கூப்பிடுறதுக்கு ஜிம்மில் போய் கூப்பிட்டு வந்து அவனை வீட்டில் விட்டுருக்கு. ஏன்னா அவன் வந்து அவனோட மூஞ்சி பளபள இருந்தால் தான் அவன் மூஞ்சி வந்து காமிப்பான் அப்படின்ட்டான். இன்னொருத்தனை என்னன்னா அவங்க வீட்டில் சாப்பாடு வாங்கி கொடுக்கணுன்ட்டான். ஸோ அதனால அவனுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இப்போ வந்து இவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தலைவன் உள்ளே போனால் என்ன ஆனானே தெரியல. யூடியூப் வீடியோ எடுக்க போறாரா? கிரிஞ்சு காமெடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு எந்த காமெடியாக இருந்தாலும் போட்டோம். ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பா ஒரு வீடியோ எடுத்து கிளம்புறதுக்கு எவ்வளவு நேரம்? நான் இங்கே போகிற மூஞ்சி பளபளன்னு இருக்குல்ல, என்ன கதை?
ஏய், நான் கூட இந்த அளவுக்கு கிளம்பி வரலனே. ஆனா நீ பாரு எந்த அளவுக்கு பவுடர்லாம் போட்டு கிளம்பி வந்திருக்கீங்க. பாரு, அவன் லைட் போட்டுலாம் எடுக்கிறான். அவன் ப்ரூவ் பண்றான், அவன் டெடிகேஷன் லெவலை காட்டுறான்.
ரொம்ப நன்றி.
முதல்ல லைட் போடு, பரவாயில்ல. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ இது? முதல்ல இங்க என்ன அடி பெண்கள் இருந்திருக்காங்க.
சும்மா இடல.
முதல்ல இவன் வீட்டுக்கு போனோம், ஜிம்மில் போயிட்டான்னா ஜிம்முக்கு போயிட்டு இப்போ இவன் வீட்டுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு இங்கே வந்தா கேக்கு பண்ணிருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தடை, ஒரு விஷயத்த பண்ண முடியுதா ஒழுங்கா? அப்புறம் வந்து ஸ்டாப் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் நேராக வீட்டில் பார்ப்போம். நீ வீடியோ எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கியா? அப்பாடா, இவன் தான் உருப்படியா அசல் ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். எங்கள் வீட்டில் கொஞ்சம் வெக்கையா இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அவனுக்கு எப்படி வைக்க தெரியும்? Welcome to Vijay Sethu vlogs வந்து யூடியூபர் vlogs. இந்த டிவி தான் இப்போ நம்ம சவுத்தில் மாட்ட போகிறோம். இந்த டேபிளை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி இந்த இடத்துல வைக்க போகிறோம்.
லொச்சக்.
இப்போ இது கீழே வைக்கிறது, அது வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி.
அதை பண்ணு.
வயர் எடுத்து வயர் எடுத்து
அதை கீழே வை சுபாஷ். அதை கீழே வச்சுட்டு அதை கீழே வை.
வையில ஆனா உன கையில சீப் எடுத்துருக்க, சீப்ப வையில, இது கீழே வையில, பால் மட்டும் கீழே வையில.
இல்ல சீப்பி அதை வையில அதை ரெண்டுத்தையும்
இந்த ஆளுக்கு பாரு, இந்த வயர் எடுத்து விடு, இந்த வயர்ல ஐயா அப்பா பின்னாடி இருக்க சைடுல வந்து பண்ணா அவன் பண்றது எல்லாம் நல்லா தெரியும்.
பாடா படுத்துறீங்களடா.
நீ கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா டப்பு டப்புன்னு வேலையை முடிச்சிடலாம். இது என்ன தெரியுதா? இது வந்து நான் வழக்கமாக இதெல்லாம் வீட்டுக்கு வந்தால் பாட்டு கேட்பேன். இதோட ரெண்டு வயர் கனெக்ட் பண்ணிருக்கேன்னா இந்த வயர் இழுத்தோம்னா அது அப்படியே வந்து அங்கே போகும். அந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் வச்சிருக்கேன். அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் வச்சிருக்கேன். இது எதுக்குன்னா அது வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்தோடனே அடி ஜாமுன்னு ஒரு பாட்டை போட்டுட்டு அப்படியே மெதுவாக ட்ரெஸ் மாற்றிட்டு மூஞ்சி கழுவிட்டு அப்படியே உட்காந்து இதில்
எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
டைமிங் இந்த இடத்துல வேணாம்ப்பா, இருப்பா, அவ்வளோதான். இந்த ரெண்டுமே எங்கள் அப்பாவோட ஒரு முக்கியமான சொத்து. நைட்டு கொசு கடிக்கும். அதுக்கு வந்து இதை நம்ம பற்றி வச்சோம் அப்படின்னா எந்த ஒரு கொசுவும் இருக்காது. ஃப்ரீயா. உங்கள் வீட்டில் என்ன கொசு யூஸ் பண்ணுறீங்க? கொசு யூஸ் பண்ணுறது கிடையாது. உன்னை பார்த்தாலே கொசு அப்படி தெரிச்சு ஓடிடும். சுபாஷ் இருக்கான், அடுத்த வாட்டி அந்த பக்கம் போகக்கூடாது. ஜோக் பண்ணணும், ஜோக் பண்ணணும். நமக்கு ஜோக்கு தான் முக்கியம். உன்னோட தாட்டு ஃபுல்லாக இப்போ காமெடி பண்ணணும், நம்ம வீடியோ வைரல் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மட்டும்தான் நீ இருக்கணும். விஜய் சேது பிளாக் பத்தியா பார்க்கறேன். இதை வச்சு என்ன
<laughs>
இருக்கிற ஆட்டத்தை பார்த்தா எங்கள் அம்மா இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க போலயே. ஏதோ இதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக ஒரு வீடு காலி பண்ணுற ஃபீல் வருது. வெக்கையா இருக்குல்ல? இந்த ஒரு ஸ்க்ரூ போட்டிருக்கோமா, இந்த ரெண்டு ஸ்க்ரூ போட்டு இதை லாக் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக செவுத்துல வரும். இந்த செவுத்துல இருக்கா இது வந்து கரெக்டாக இந்த இடத்துல போய் லாக் ஆகி நின்றோம். நிற்கும் போது நமக்கு டிவியை வந்து செவுத்துல நிற்கும். ஓகேவா? இதை எதுக்கு சொல்கிறேன்றது தெரியல, பட் தெரிஞ்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வீட்டில் டிவி மாட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏதோ செவுத்துல வச்சுக்க பார்க்கணும் கரெக்டாக இருக்கான்றது. அதனால அது முக்கியமான ஒரு பொருள். க்ளோஸ் அப் பாருங்க. டிவியுமே பயங்கர அழுக்காக தான் இருக்கு. கேமரா மண்டை இடிச்சிருச்சு. ஐயோ பாவம். சாரி நண்பரே. டிவி வந்து இந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்குமா? இப்படி செவுத்துல வச்சு கரெக்டாக இது பண்ணி எடுத்துட்டோம்னா தெரியுதா? பேஸ்ட்டு
Okay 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 okay.
இப்போ நம்ம இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், அந்த கிளாம்பை மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
லொச்சக் மொச்சக் பச்சக்.
வந்து கரெக்டாக குனிஞ்சு போகிற மாதிரி அடிச்ச மாதிரி அடிச்சிடக்கூடாது. இப்படி வச்சு வீட்டில் நேராக இருக்கான்னு பார்த்துட்டு நாங்கள் இருக்கிற ஊர் வந்து தூத்துக்குடின்றதுனால நைட்டு கூட இங்கே பாருங்க பயங்கரமாக இருக்கு. அப்படியே மணி காட்டுங்க, மணி எத்தனை பாருங்க, மணி 9:45. இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இதையும் மாட்டணும் உட்காந்துருக்கேன். அந்த டைம்ல பயங்கர வெக்கையா இருக்கு. ஒருத்தனை எதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன்னே தெரியல. ஒருத்தனை வந்து உருப்படியா வீடியோ எடுத்துட்டு இருக்கான். இவன் ஏதாச்சும் வந்தான்னா கொஞ்சம் நல்லா ஜாலியா பேசுவான், ஒரு ஃபன் பண்ணுவான், வீடியோ நல்லா பார்க்கறதுக்கு ஜாலியா போகும் அப்படின்னு தான் இவனை கூப்பிட்டு வந்தேன். அவனை பாருங்க, ஏதோ டீ கடைக்கு டீ குடிச்சிட்டு நான் யாருன்னே தெரியாம போற மாதிரி போய்கிட்டு இருக்கேன் தலைவன். ஐயா, உங்க எதுக்கு கூப்பிட்டு வந்தேன் சொல்லுங்க. சும்மா வந்தா மெயினான விஷயத்துக்கே வந்து ட்ரில்லிங் போறோம். நான் போட்டா ப்ரோ
என்ன போடணும்னு தெரியல எனக்கு.
பயந்துட்டா எடுத்தியா? ஐயோ நல்ல வேலை. இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷின் போடும்போது ஐயோ ஃபேன் ஆஃப் பண்ணிக்கணும். இது 8. இதுலேயும் கொஞ்சம் கேட்ச். ஐயோ ஐயோ, இவங்களை கூப்பிட்டு வந்த பாவத்துக்கு நான் என்னெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குன்னு தெரியல. லாஸ்ட்டாக எல்லாம் மாட்டி முடிச்சுட்டு எங்கள் அப்பா வருவாங்க. அவங்க வரும்போது கேட்பேன் எப்படி இருக்கே அப்படின்னு கேட்டோம்னா அவர் ஒரு 4 பீப்பு கெட்ட வார்த்தையில திட்டுவார். அந்த அன்னைக்கு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு போய் படுத்துக்க வேண்டியதான்.
டிவோன்னு ஒரு இது உண்டு தெரியுமா? பாக்ஸ் கீழே டிவோன்னு ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க. இதை வந்து மென்ஷன் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். மெசேஜ்னா அவங்க கான்டாக்ட் சப்போர்ட்டில் போயிட்டு நானும் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நானும் உங்க கூட பார்ட்னர்ஷிப் பண்ண ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அப்படி மட்டும் அவங்களும் பார்ட்னர்ஷிப் ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்மளும் நம்ம வீடியோஸில் பாட்டு போடலாம். தமிழ் சினிமா பாட்டுலாம் போட்டு நம்மளும் ஆடலாம். அப்படின்னு கேமரா எடுக்க கூப்பிட்டு வந்தா அவன் பேசுறான்.
அதான் நான் சொல்றேன், நான் கேமரா எடுக்காரு.
இதுதானே வேணாங்க, நீ கேமரா பின்னாடி போயிட்டீங்கன்னா உன்னோட திருமுகத்தை உனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க சுபாஷ், அவங்க எப்படி உன்னை மிஸ் பண்ணுவாங்க? அவங்க உன்னை மிஸ் பண்ணுவாங்கல்ல. அதே சுபாஷை பார்க்கணுன்றதுக்காக தான் சின்ன டிவி எல்லாம் தூக்கி மாட்டி தொங்க விட்டதுக்கு அப்புறம் டீல் டம்முன்னு கீழே விழுந்துருமா. அவ்வளோதான், 30,000 ரூபா க்ளோஸ். அப்படிலாம் எதுவும் ஆயிடக்கூடாது, பார்ப்போம்.
யூடியூப்ல மாசம் மாசம் காசு வருதா ப்ரோ?
ஆமாம் ஆமாம், கோடி கோடியாக கொடுக்காங்க, நம்ம வாங்கி ஜாமுன்னு செலவு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் கை காசுப்பா. கேமரா ஆன்ல இருக்குன்னு உன்னால நார்மலா பேச முடியல. நார்மலா வர்றோம். இந்த டேபிள வந்து டைனிங் டேபிள் போட போறோம். ஏன் கீழே உட்காந்து கூட
எந்திக்க முடியல சரிதான். அதுக்கு இந்த டேபிள் இருக்கு.
டிவியை தூக்கி தொங்க விட போறோம்.
டிவியே வாங்கிமா.
அது எப்படி டிவி மேலே மாறிட்டு
பேனை போடல, வெக்கையா இருக்கு. பேனை போடியா?
தானே
ஆ போடு. அது இல்லைண்ணே.
ஃபைனலி we made it. டிவியை தொங்க விட்டாச்சு. ஓகே கைஸ், ஒரு வழியா டிவியை மாட்டியாச்சு. ஆஃப்டர் ஒருத்தனை கொண்டு போய் ஜிம்மில் கூப்பிட்டுட்டு, ஒருத்தன் வீட்டில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, ஒவ்வொன்றா பண்ணி முடிச்சு டிவியை மாட்டியாச்சு. இப்போ டிவி வந்து ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணும்போது ஆன் ஆயிரும். கடவுள் வெளிச்சம். டிவி சுவிட்ச் பண்ணுவோம். லைட் வந்துட்டு ஒளி வந்து விட்டது. வாழ்க்கையில் ஒளி வந்து விட்டது. சக்சஸ்ஃபுல்லி வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு உருப்படியான ஒரு vlog எடுத்திருக்கோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. ஆனா இவனை தான் எதுக்கு கூப்பிட்டு வந்ததே தெரியல, ஒரு உருப்படிக்கும் இல்லை. சரி வந்தாங்கன்னா ஏதாச்சும் கொஞ்சம் காமெடி பண்ணுவான், வீடியோ கொஞ்சம் நல்லா ஃபன்னா போகும்னு நினைச்சுதான் கூப்பிட்டு வந்தேன். அவன் நான் எதுக்கு வந்தேன்னே தெரியாம பின்னாடி நின்றுட்டு இருக்கான்.
அப்புறம் ஃபுல்லாக வந்து
சொல்லுங்க, நான் உங்களை எதுக்கு கூப்பிட்டு வந்தேன்?
டிவி பார்ப்போம். ரொம்ப சரிதான்.
பிளாக் என்ன கதை? ஓகே, ஃபைனலி நம்ம டிவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம வந்து என்ன இருந்தாலும் போட்டு பார்த்துக்கலாம். அதனால அது கரும்பு
சார் கையில் என்னது?
1000.
ஆயுதம்.
ஆயுதம். அந்த பாகுபலி படத்துல பாகு ஆயுதம், நான் தூக்கி போடுறேன் நீ குடி,
இது என்ன பரவாயில்ல.
பாகு ஆயுதம் அப்படின்னு சொல்லி நான் இருந்து தூக்கி போடுறேன்.
டிவி டிவி இருக்கு, டிவி இருக்கு.
பரவாயில்ல.
ஓகே,
என்ன ஆப்ஷன் உங்களுக்கு ப்ரோ இது?
நீங்கள் டிவி கடைக்கு வேலை வாங்க வரல, நான் ஒன்றும் சேல்ஸ்மேனும் கிடையாது, நீ டிவி வாங்கவும் வரல, இது டிஸ்பிளே டிவி கிடையாது. ரெண்டு பேரும் ஏதோ மாப்பிள்ளை பக்கம் வந்த மாதிரி கேமராவை பார்த்துட்டு அப்படி ஒளியிறானுங்க. எப்படித்தானோ தெரில. கடைசியில் இவனுங்களை கேமரா எடுக்க கூட்டு வந்தால் நான் இவங்களை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொண்டா நான் இருக்கேன்.
பேசாமல் நான் கேமராமேன் ஆகிட்டாலும் நீங்கள் ரெண்டு ஹீரோ ஆயிருங்களேன். நான் கேமராமேன் நல்ல ஒரு சூட்டபிளான ஒரு ஆளாக நான் எனக்கு தெரிகிறேன்.
நீ ஏன் அதை விட அடைஞ்சு கிடக்க இப்போ?
அப்படின்னா
வாங்க போகலாம், டீ குடிக்க போகலாம் வாங்க.
டீ வந்து என்ன வேலை பார்த்தேன், இவ்வளோ வேகமாக டீ குடிக்க போவோன்னு கூப்பிட்றேன் சொல்லு.
வீடியோ கொண்டானே ப்ரோ.
அப்படியே எப்படி வீடியோ எடுக்க வந்தியா? வீடியோ எடுத்து என்ன நீ பண்ண வீடியோ சொல்லு.
என் ஃபேன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணிட்டேன் ப்ரோ.
பின்னாடி போய் நின்றுட்டு இருந்தேன். ஃபேன்ஸ், ஓ my God, இன்னும் ஒரு வீடியோ கூட நீ ஒழுங்காக வரல, உனக்கு ஃபேன்ஸ் எப்படி வருவாங்க? இதை சொன்ன உடனே உடனே கீழே கமெண்ட்ஸில் வந்துடும்,
அது தானா சைடில் போட்டாங்க.
சுபாஷை நீங்கள் அப்படி பேசாதீங்க ப்ரோ, சுபாஷை பார்த்தா பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும்.
அது எப்படி நானும் ஃபேக் ஐடி இருந்தால் நானாக கம்ப்ளைண்ட் போட்டாகணும்.
அதான் காமெடி. இப்பந்தான் இவனோட ஒரிஜினல் இது வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் இன்னும் நிறைய விளாக்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா
இருக்கிற வீடியோல இருக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த லைக்கு, இது நல்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, கொஞ்சம் ஃபன்னாக போச்சு, இல்லை ஃபன்னாக போக நாங்கள் ட்ரை பண்ணோம், அதுக்காக வச்சு பாராட்டி ஒரு லைக்கையும் போட்டு விடுவோம். அப்படியே நாங்கள் இப்போ வந்து டீ குடிக்க போகிறோம். பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய் சொல்லு.
பாய் Bye bro.
சரி நண்பர்களே, சந்தோஷம். ரைட்.